அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க குரு. எனவே இந்த குரு பெயர்ச்சியால் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசிக்கு வந்தாலும் சிரமம் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் ராசியை அவர் பகை கிரகத்தின் ராசியாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக சிரமம் குறையும். ஆனால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு ரிஷபராசிக்காரர்களுக்கு. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை தன்னுடைய முழு சுற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய குரு தனது பகை கிரகமான ரிஷபராசியில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாக குரு பகவான் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் அவரும் ஒரு சுப கிரகமாக இருக்கிறார். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த ரிஷபராசி சஞ்சார காலகட்டம் என்பது ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிகப்பெரிய மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இதுவரை தனது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரித்து வந்த குரு இனி பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் நுழைந்திருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நம்மளே நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால், நாம் நம்மளுடைய நண்பர்களின் வீட்டிற்கு செல்லும் போது நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால், அங்கு ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலையோ சிரமமோ ஏற்பட்டாலும் கூட அவற்றை நமது நண்பன் அவற்றிலிருந்து நம்மளை விடுவித்து நல்லதை செய்வான் என்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு துணிச்சலில் மிகவும் கேஷுவலாக சாதாரணமாக நடந்து கொள்வோம். ஆனால் அதே சமயம் நம்மை நாம் ஒருவரை பகைவராக பார்க்கும்போது அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது இவனால் ஆபத்து ஏதாவது வந்துவிடுமா என எந்த ஒவ்வொரு நொடியும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எட்டு திசைகளையும் பார்த்து கொண்டிருப்போம். ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்று எட்டுத்துக்கும் சிரமம் வந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் நாம் இருப்போங்க. அதுபோன்ற ஒரு அமைப்பில்தான் இப்போது சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் குரு நுழைகிறார். முழு சுபகிரகமான குரு தனது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல அனைத்து விதமான பணிகளிலும் நாம் விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். என்றால் மிக அற்புதமாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரிஷபராசியில் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய குருவால் அபரிவிதமான மாற்றம் ஏற்பட போகிறது.
மட்டுமல்லாது இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் ஒருவரை பகைவராக பார்த்துவிட்டு அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது ஏதாவது ஆபத்து வந்து விடுமா என்ற விழிப்புணர்வுடன் இருக்கும்போது இந்த பகைவர் நம்மளை நட்பாகவோ அல்லது சமகிரகமாகவோ பார்க்கும்போது நமக்கு எந்த ஆபத்தையும் தீங்கையும் ஏற்படுத்தி விட மாட்டாருங்க. அது போன்றுதான் குரு சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட சுக்கிரன் குருவை சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது செயல் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதிலும் நல்ல வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பகை வீடு என்று தெரிந்ததற்கு பிறகு ஏன் அங்கு செல்கிறீர்கள், அதை தவிர்த்து விடலாமே என்ற கேள்வி நமது மனதில் எழலாம். அதற்கு உதாரணமாக ஒரு பெரிய செல்வந்தன் ஒருவன் இருக்கிறான். அவன் தன்னுடைய கைகளில் இரண்டு கைகளிலுமே சில பரிசு பொருட்களை வைத்திருக்கிறான். அதில் ஒரு கையில் சில ரூபாய், அதாவது சில ஆயிரக்கணக்கில் ரூபாயை வைத்திருக்கிறான். மற்றொரு கையில் பல லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை வைத்திருக்கிறான். இப்போது இரண்டு தேர்வையும் மற்றொரு நபரிடம் காட்டுகிறான். மற்றொரு நபரிடம் காட்டி இதில் உனக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள் என்று சொல்ல இந்த நபர் இரண்டு தேர்வையும் பார்த்துவிட்டு பெற்றுக்கொண்டு செல்லக்கூடிய பரிசானது சில ஆயிரம் ரூபாய்களை மட்டும் இந்த இடத்திலிருந்து அவன் பெற்று செல்கிறான். இதை பார்த்த மற்றொரு நபர் அவனிடம் கேட்கிறார், அவனு அவன் உனக்கு ரெண்டு தேர்வுகளை வழங்கினான். ஒன்றில் மிக அதீத மதிப்பு கொண்ட தங்கங்கள் உள்ளன. ஆனால் அதை விட்டுவிட்டு இப்படி சொற்ப காசு சில ஆயிரங்களை மட்டும் பெற்று செல்கிறாயே என்று கேட்க அதற்கு அந்த நபர் பதில் சொல்கிறார், நிச்சயமாக அவன் நான் அந்த தங்கத்தை தேர்வு செய்திருந்தால் அதை தரமாட்டான். ஏனென்றால் அவன் தங்கத்தின் மீது அலாவியான அன்பு கொண்டவன். அது மட்டுமல்லாது அவன் நான் தேர்வு செய்தது தங்கமாக இருந்தால் இந்த காசு கூட எனக்கு கிடைக்காமல் போயிருக்கும் என்பதை சொல்கிறாருங்க. இதை போன்றுதான் முட்டாள்தனமாக சில விஷயங்கள் இருந்தாலும் கூட அதில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிக விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல நிரம்பி இருக்கின்றன. குறிஞ்சி பூ பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பூப்பது போல் தனது பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய குரு எப்படி விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறாரோ அதே போன்று நாமும் நம்மளுடைய வாழ்வில் விழிப்புணர்வுடன் செயல்படுவோம். சில விஷயம் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை பார்த்து செயல்படும் போது அபரிவிதமான மாற்றம் உண்டு. ஆனால் அதே சமயம் குரு நவகிரகங்களிலே செல்வ செழிப்பை நேர்வழியில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கிறார். சனி, ராகு, கேது, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுத்தாலும் கூட செல்வ செழிப்பு அதிகரித்தாலும் கூட அதில் சில குறுக்கான வழிகள் இருக்கலாம். ஆனால் குரு கொடுக்கக்கூடிய செல்வம் என்பது நேர்வழியான செல்வம், முன்னேற்றம் படிப்படியாக நிலைத்திருக்கக்கூடிய செல்வமாக அமையும். எனவேதான் நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராக குரு இருக்கிறார். அது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை குரு சமகிரகமாக பார்க்கிறாருங்க. தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். ஆனால் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்று பார்த்தால், புதனும் சுக்கிரனும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. நவ கிரகங்கள்ல எந்த ஒரு கிரகமுமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியலின் அரசன் என்றும் கோள்களின் தலைவன் என்றும் குரு அழைக்கப்படுகிறாருங்க. குரு மிக வலுவாக எந்த இடத்தில் அமர்ந்தாலும் நல்ல பலனை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க. ஜென்மத்தில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். மற்ற இடங்களாக இருக்கக்கூடிய மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டுல சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் அவருடைய சுப பார்வையின் காரணமாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக உண்டு. கடகராசி அவரது உச்ச வீடாகவும், மகர ராசி அவரது நீச்ச வீடாகவும், தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி பல விஷயங்கள்ல தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடிய குரு மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறார். குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் என அனைத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்க ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு ஜென்ம ராசியில் அமர்வது நிச்சயம் ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு தனது சுப பார்வையை மிகவும் அபரிவிதமாக பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அபரிவிதமாக செலுத்துகிறார். எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். ராமர் வனவாசம் சென்ற போது அவருக்கு ஜென்மத்தில் குருதான் இருந்தார். அப்படி குரு இருக்கும்போது சில சிரமம் ஏற்படலாம். ஆனால் அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் உங்களோடு இணைந்து வருவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக பண பற்றாக்குறை ஏற்பட்டாலும் கடன் வாங்காமலே அவற்றை சிக்கனமாக செலவு செய்வதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன அமைதியும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இரவு நேரங்களில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதற்கான ஆதாயம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என அனைத்துமே மிக சிறப்பாக அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த வகையில் கிடைக்கப் போகிறது. புதிதாக பல குடும்ப ரீதியான முன்னேற்றத்திற்கான பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு. அனைத்து விதமான பணிகளையும் கண்ணும் கருத்துமாக செயல்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஜென்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் ஜென்மத்தில் குரு வந்திருப்பதால் அலுவலக பொறுப்புகள் அதிகரிக்குங்க. சுமார் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு உணர்ச்சி வசப்படாமல் சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டும். ஆனால் அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பணிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிச்சயமாக கிட்டும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அகலக்கால் வைக்க வேண்டாம். திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. ஒரு வருட காலத்திற்கு ஜென்மராசியில் அமர்ந்து நிலை கொண்டு சஞ்சரிக்க போகிறார். அவருடைய சுப பார்வை சப்தமஸ்தானத்தில் விழுவதால் உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக திட்டமிடக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டும். ஆனால் சில தடைகள் நீடிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்குங்க. நடிகர் நடிகர்கள் இந்த தருணத்தில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சில சூட்சமங்களை புரிந்து கொண்டால் இந்த தருணத்தை மிக எளிதாக கையாள முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் சாதகமாக சுலம் என்று கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குரு ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் சின்ன சின்ன குழப்பம் ஏற்படலாங்க. ஆனால் பெரிய பாதிப்பு நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இல்லை. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல குரு ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகள்ல குரு பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வயல் சார்ந்த பணிகள் நிச்சயமாக கடுமையாக தான் இருக்கும். ஆனால் விளைச்சல் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக குடும்ப பொறுப்புகளை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகள், அலுவலக பொறுப்பு, தொழில் பொறுப்புகளை மேற்கொள்ளக்கூடிய பெண்மணிகள் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் தான் தோன்றித்தனமாக செய்ய வேண்டாங்க. அதனால் சில சிக்கல்ல மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அவற்றை தவிர்க்க முடியும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இருபத்தி நான்கு வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல பலனும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் மிக சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.